வணக்கம் நண்பர்களே. அடடா, இந்த விஷயம் புதுசாக இருக்கப்பா அப்படின்னு நான் நினச்ச மாதிரி உங்களுக்கும் தோணுதா? இந்த விஷயம் உங்களுக்கு தான். அரசியலை பற்றி நிறைய பேசிட்டோம். கடைசியாக ஒரு விஷயத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்திட்டு ஃபினிஷிங் டச்சை பக்காவாக பண்ணி கொடுத்துட்டு போகலான்னு சொல்லி தாங்க வந்திருக்கேன். ஒரு மல்லிகை கடைக்காரர் முதலமைச்சர் ஆக முடியுமா? ஏன்னா ஒரு மல்லிகை கடைக்காரர் அவர் அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஒரு டீச்சர் முதலமைச்சர் ஆக முடியுமா? அவர் சாதாரண ஆசிரியர் தானே. ஒரு வக்கீல் முதலமைச்சர் ஆக முடியுமா? இப்படிங்கிற பல கேள்விகள் இருக்குல்ல. ஆனால் ஆகியிருக்காங்க. யாரா அது அப்படின்னு கேட்குறீங்களா? காமராஜர் எடுத்துக்கோம். காமராஜர்னு சொன்னாலே அவங்களுக்குலாம் தெரியும், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அவங்கள தெரியாதவங்க யாருமே இல்லை. அப்படி ஒரு நல்ல மனுஷன், பொற்கால ஆட்சின்னு சொன்னால் அவருக்கு தான் பொருந்தும். என்ன மனுஷன்டா அவர் அப்படிங்கிற டைலாக்கு அவருக்கு மட்டும் தான் முழுசாக பொருந்த அளவுக்கு அவர் நல்ல ஆட்சி முறை, ஒரு நல்ல அரசியல் திட்டங்கள், மதிய உணவு திட்டம் வந்து பெண்களுக்கு சம்மந்தமான திட்டங்கள், விவசாய முறையில் நிறைய மாற்றம் தான் கொண்டு வந்து தமிழ்நாட்டை எப்படியாவது முன்னேற்றி கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற பாடுபட்ட ஒரு முக்கியமான நேர்மையான ஒரு அரசியல்வாதி தாங்க அவர், ஒரு நேர்மையான முதலமைச்சர். ஆனால் அவர் இதுக்கு முன்னால் ஒரு நேர்மையான மல்லிகை கடைக்காரர் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? எனக்கே இந்த விஷயம் புதுசாக இருக்குது, உங்களுக்கும் அது புதுசாக தான் இருக்குன்னு நம்புகிறேன். சரி, அப்போ வந்து அவர் மல்லிகை கடைக்காரராக இருந்துட்டு முதலமைச்சர் ஆகும்போது கூட இருக்க எல்லா மல்லிகை கடைக்காரரும், இப்போ நம்மள ஒருத்தன் முதலமைச்சர் ஆகிட்டான், அரசியல் பணி செஞ்சுட்டு இருக்கான், நாமளும் இறங்கி முதலமைச்சர் ஆகி அரசியல் பணி செய்யணும் அப்படின்னு சொல்லி எந்த மல்லிகை கடைக்காரரும் வரவே இல்லை. அதை விடுங்க. ராஜகோபாலாச்சாரி அப்படின்னு சொன்னாலும் உங்களுக்குலாம் தெரியும். அதானே ராஜகோபாலாச்சாரி, சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரி அப்படிங்கிறது தான் வந்து அவருடைய முழு பேர். அவரும் தமிழ்நாட்டை ஆண்ட ஒரு முக்கியமான முதலமைச்சர்ல ஒருத்தர். இவர் வந்து பெரியாருடைய கொள்கையை வேறுபடுத்தி வேற வேற கொள்கையாக இருந்தாலும் அப்போவே டே நண்பன்டா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பெரியார் இவரும் அவ்வளோ நெருக்கமான நண்பர்களாம். ஆனால் அவர் வந்து வக்கீலாக இருந்துட்டு அரசியல் பணி செஞ்சு மக்களை ஆளணும், அரசியல் பண்ணணும், மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக முதலமைச்சர் ஆனார். ஆனால் கூட இருக்க வக்கீல் எல்லாருமே நம்மள ஒருத்தன் முதலமைச்சர் ஆயிட்டான், நாமளும் முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லி எந்த வக்கீலும் கட்சி ஆரம்பிச்சோ இல்லை வந்து பொதுப்படையாக வெளியில் வந்தோ முதலமைச்சர் ஆக முயற்சி பண்ணவே இல்லை. அதை விடுங்க. அறிஞர் அண்ணா அவர் வந்து ஒரு சாதாரண டீச்சர், ஒரு பேராசிரியர் தானே. தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் பிச்சு உதறுவார் அவருடைய ஸ்பீச்சை கேட்கறதுக்கு. ஆனால் அவர் வந்து அவருடைய திரைக்கதை வசனங்கள்லாம் முக்கியமான வசனம் இருக்குல்ல, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, இன்னைக்கு நம்ம ஆட்டோவுக்கு பின்னாலே லாரிக்கு பின்னாலையும் பெருசாக எழுதி வச்சிருக்கோம்ல, அந்த டைலாக் அவரோட தான். அவர் வந்து டீச்சராக இருக்கும்போது தமிழ்நாட்டில் எப்படியாவது மக்களை ஆளணும் அப்படிங்கிறதுக்காக நீதி கட்சியில் செஞ்சு அரசியல் பண்ணி முதலமைச்சர் ஆனார். முக்கியமான விஷயம் என்ன சொல்லட்டுமா? சென்னை மாகாணம், அதாவது சென்னை மாகாணத்துடைய கடைசி முதலமைச்சரும் tamilnadu பேர் மாற்றினதுக்கு அப்புறம் முதல் முதலமைச்சரும் அவர் தானா. இப்படிப்பட்ட ஒரு நல்ல முதலமைச்சர் தாங்க அறிஞர் அண்ணா. அவர் கொண்டு வந்த திட்டங்கள்ல முக்கியமான திட்டங்கள் எல்லாரையும் படிக்க வச்சாரு. ஒரு நல்ல படித்தவரும் கூட. அப்போ வந்து எல்லா டீச்சரும் வந்து நம்மள ஒருத்தன் முதலமைச்சர் ஆயிட்டான் அப்படிங்கிறதுக்காக எல்லா டீச்சரும் இறங்கி வந்து எப்பா நானும் அரசியல் செஞ்சு நானும் முதலமைச்சர் ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லி நினைக்கவே இல்லை.
சரி, அதை விடுங்க. எம்ஜிஆர் எடுத்துக்கங்க. அவர் வந்து ஒரு நல்ல நடிகர். நடிப்பு மூலமாக எதை வேணால் மாற்றலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான நடிகரில் ஒருத்தர் வந்து அவருடைய திரைக்கதை வசனங்கள்லாம் இன்னைக்கு வர நம்ம பாடலாகவும் கேட்டுக்கிட்டே இருக்கோம். இன்னைக்கு வர ஒரு நல்ல நடிகர், கட்சி ஆரம்பித்து கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் 3 தடவை முதலமைச்சராக இருந்திருக்காரு. ஒரு நல்ல ஆட்சியை கொடுத்துருக்காரு. காமராஜர் கொண்டு வந்த மதிய உணவு திட்டத்தை சத்துணவு திட்டமாக மாற்றிருக்காரு. இன்னைக்கு வர அவர் நல்ல ஆட்சின்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, அவங்க பெண்களுக்கு செஞ்ச நிறைய நல்ல திட்டங்கள்லாம், விதவை திருமணமாக இருக்கட்டும், மகளிர் விடுதி, இலவச கல்வி, பெண்களுக்கு அதிக முன்னுரிமை கொடுத்து கொண்டு வந்த திட்டம் தானே நடிகர் அதாவது எம்ஜிஆர் கொண்டு வந்த திட்டங்கள்லாம் முக்கியமான ஒன்று. சரி, கூட இருக்க எல்லா நடிகருமே சந்தோஷப்பட்டாங்க. எப்பா நம்மள ஒருத்தன் முதலமைச்சர் ஆகிட்டான் அப்படின்னு சந்தோஷப்பட்டாங்க. ஆனால் எந்த நடிகரும் என்ன நினச்சாங்க அப்படிங்கிறது நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, உங்களுக்கே தெரியும் அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. ஒருவேளை உங்களுக்கு தெரியலன்னு வச்சுங்களேன், கமெண்ட் பாக்ஸில் கேட்டு தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.